அனைவருக்கும் வணக்கம். வீட்டு தோட்டம், சிறிய தோட்டம், அதாவது ஒரு பதினஞ்சுக்கு பத்து இடம் உள்ளது எனக்கிட்ட. அதில் வந்து நான் செடியை பராமரிக்கிறேன். இந்த செடிக்கு நல்ல பச்சை பசேல்னு பூச்சி தாக்குதல் இல்லாத ஒரு தோட்டத்தை அமைச்சிருக்கிறேன். இதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்க போகிறேன். இதுக்கு முக்கிய காரணம் மாட்டு சாணம் தான். இந்த இந்த பகுதியில் வந்து மாடுகள் போகும், அது பசு மாடுகள் அதிகமாக போகும். அதோட சாணம் எடுத்து நான் அதை உரமாக தயாரிக்கிறேன். அதை தான் இந்த செடிகளுக்கெல்லாம் போடுறேன். அந்த செடி போடுறதுனால எல்லா செடியும் பச்சை பச்சேன்னு இருக்கும். நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்துக்கோங்க, என்ன பச்சை பச்சேன்னு இருக்குன்னு. இது நான் இப்போ நான் மாட்டு சாணம் தயாரிக்க போகிறேன். எளிமையாக, செலவு கம்மியாக செய்து காமிக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு செடியை பாருங்கள். இது கருவேப்பிலை, பக்கத்தில் மாங்கொட்டை வருது, அதுவும் பச்சை பச்சேன்னு இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா மாட்டு சாணம் மட்டும்தான், வேறு எதுவும் நான் போடுறதே கிடையாது. வீட்டில் உள்ள சாம்பார் வெங்காயம் வச்சேன். அதில் வந்து வே வேஸ்ட்டாக போகிற வெங்காயத்தெல்லாம் நட்டு வச்சேன். அதில் வந்து இவ்வளோ இவ்வளோ வந்தது, அறுவடை பண்ணிட்டேன். திருப்பியும் அது வருது, எல்லாம் பச்சை பச்சைன்னு வருது. அதுக்கு மாட்டு சாணம் தான் போடுறேன், வேறு எதுவும் போடுறது கிடையாது. இந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிற செடியெல்லாம் பாருங்கள், இதுக்கு உரமாக எதுவுமே போடுறது கிடையாது. மாடுங்க வந்து அந்த இடத்துல சாணம் போடும், அது அப்படியே காஞ்சி உரமாயிடும். பச்சை பச்சேல் இருக்குது பாருங்கள், எல்லா இடமும் ஒரே பச்சை பச்சேல் இருக்குது பாருங்கள். செடியெல்லாம் பச்சை பச்சையாக இருக்குது. காரணம் மாட்டு சாணம் தான், வேறு எதுவும் கிடையாது. மழை தண்ணியும் மாட்டு சாணமாக தான் மரமாக செடியாக வந்திருக்கு. எல்லாம் பாருங்கள், இவ்வளோ செடி இருந்தும் ஒரு பூச்சி தாக்கத்திலும் இல்லை பாருங்கள். இது வந்து பாரிஜாதம் வெளியே அமைஞ்சிருக்கேன், ஒரு பூச்சி இல்லை பாருங்கள். எல்லாம் காரணமும் மாட்டு சாணம் தான். அந்த மாட்டு சாணத்தை தயாரிக்க போகிறேன் இப்போ பாருங்கள். இது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா செடியும் பாருங்கள் பச்சை பச்சேன்னு தான் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு நல்ல விளைச்சல். இந்த பக்கத்தில் செடிங்கள்லாம் இருக்குது, பூச்சி அதிகமாக வரும்னா அதெல்லாம் கிடையாது. வெறும் இந்த மாட்டு சாணத்தில் வந்த செடிகள் தான் இதெல்லாம். இதுக்கு தனியாக நான் எதுவும் போடுறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த மாட்டு சாணத்தை வச்சு தயாரிக்க போகிறேன். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. இது பாலைச்செடி பாருங்கள், பச்சை பச்சையில் வந்துருக்கு பாருங்கள். இது வாஸ்து மரம். இது கற்பூரவல்லி, பா ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இது நல்லது, வீட்டில் வள வளர்த்தோம்னா ரொம்ப நல்லது. இது குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் அரைச்சி ஊட்டினாங்கன்னா சளி சளி தொல்லெல்லாம் இருக்காது.
எங்கள் வீட்டில் நானாக தோட்டம் அமைச்சிருக்கேன். சின்ன தோட்டம்தான். இது என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க. சின்ன வேலி போட்டு நான் அதை கதவாக போட்டிருக்கேன். ஏற்கனவே தான் காமிச்சிருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். பாருங்கள், வெத்தலை செடி, இது ரோஜா செடி, இது மல்லிப்பூ செடி வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் நான் எந்த எந்த ரசாயன உரம் எதுவும் போடுறது கிடையாது, இயற்கை உரம் தான். பாருங்கள், செடியெல்லாம் வச்சுருக்கேன். ரோஜா செடி, இங்கே ஒரு ரோஜா, இது சிறியானங்கை செடி. இதை தான் சில நேரம் அரைச்சி செடிகளுக்கு போடுவேன். அந்த கசப்பு தன்மை இருக்கிறதுனால பூச்சி கிட்ட வராது. கொய்யா செடி பாருங்கள், தோட்டம் அமைச்சிருக்கேன். ஏற்கனவே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, இருந்தாலும் இப்பயும் பாருங்கள். இப்போ மழைக்காலன்றதுனால பெட்டு பெட்டு முறையில், அதாவது மேடாக்கிட்டேன், மண்ணெல்லாம் மேடாக்கிட்டு அதில் செடி வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ நிறைய மழை பெஞ்சதுன்னா தண்ணியெல்லாம் தோட்டத்துலேருந்து தோட்டத்தில் செடியெல்லாம் அழுகிடும். அதனால் நடுவில் சின்ன காவா வெட்டியிருக்கேன். காவா வெட்டி அது வெளில போகிற மாதிரி தண்ணி. இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இடம் கத்திரிக்காய் விதை வாங்கி நான் வச்சுருக்கேன். அது நாற்றாக வந்த அப்புறம் எடுத்து இதில் வச்சுருவேன். பதம் பண்ணியிருக்கேன் பாருங்கள் இடம். ஏற்கனவே இந்த செடியெல்லாம் இருக்குது. இந்த செடியெல்லாம் பச்சை பச்சையாக வர காரணம் வெறும் மாட்டு சாணம் தான். அந்த எருவில் தான் போட்டது இதெல்லாம். இந்த பக்கத்துலலாம் பாருங்கள், பச்சை பச்சையில் தான் இருக்கும். எந்த பூச்சி தொல்லை இதெல்லாம் இங்கே வராது. செடி பாதுகாப்பாக இருக்கும். நம்ம மாட்டு சாணத்தை எப்படி தயாரிக்கிறது உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த இடத்துலலாம் பார்த்துக்கோங்க. இதுதான் இப்போ மாட்டு சாணம் தயாரிக்க போகிறேன். இந்த தெருவில் போகிற மாடுங்கள்லாம் சாணம் போடுவோம். அதை எடுத்து காய வச்சு அப்படியே உரம் தயாரிக்க போட்டிருக்கேன். ஒரு நேற்று சாயங்காலம் போட்டேன். இந்த பேஷனில், பிளாஸ்டிக் பேஷனில் அந்த மாட்டு அந்த சாணம்லாம் காஞ்சதை எடுத்துகிட்டு வந்து இதில் தண்ணியை ஊற்றி அதில் ஊற வச்சுட்டேன். நேற்று சாயங்காலம் போட்டேன். நேற்று சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு போட்டேன். இப்போ ஒரு அஞ்சு மணி ஆக போகுது. இப்போ அதை நான் எடுக்க போகிறேன். இப்போ நம்மளுக்கு உங்களுக்கு அந்த மாட்டு சாணம் கிடைக்கல, என்ன பண்ணுறதுனம்னா, இந்த பூஜை பொருள்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடையில் போய் வரட்டின்னு கேளுங்க, அது வச்சுருப்பாங்க. அது என்ன அஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அஞ்சு ரூபா பத்தோ நமக்கு தெரியாது, ரேட்டு இவ்வளோ தான் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பேஷனில் உடச்சி போட்டு அதில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக ஆகிடும் கலர்.
இதை இதுலேருந்து எடுத்து அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு லிட்ரு தண்ணி எடுத்தோன்னா ஒரு லிட்ரு தண்ணி, ஒரு லிட்ரு சாணம் தண்ணி எடுத்தோம்னா ஒரு லிட்ரு தண்ணி நல்ல தண்ணியை கலந்துடணும். அது அப்படியே ஊற்றக்கூடாது. இதில் ஒரு லிட்ரு தண்ணி எடுத்து மற்ற தண்ணி கலந்து மொத்தம் ரெண்டு ஒரு லிட்ரு எடுத்தால் ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றி செடிகளுக்கு ஊற்றலாம். ஊற்றுனீங்கன்னா பச்சை பச்சையேன்னு வரும், எந்த பூச்சி தொல்லையும் இருக்காது. கத்திரிக்காய் செடி விதைங்களை வாங்கின்னு வந்து இந்த மாதிரி மண்ணில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் ஒன்று வருது. இதுலேயும் அதுலேயும் சேர்த்து வச்சுருக்கேன். அதை நம்ம பா வாத செடி வந்தோடனே நிலத்தில் நட்டு வச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ப்ரௌனிஸ் ஆகி போச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதை தண்ணி எடுக்கலாம். பாருங்கள் என்ன நிறம் மாறி இருக்குது பாருங்கள், ப்ரௌனிஸாக வந்துருக்கு பாருங்கள். இதை இப்போ நல்லா ஆற்றிட்டு இதுலேருந்து எடுத்து இதில் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இந்த தண்ணி வந்து திக்னஸ் அதிகமாக இருக்கும். இதில் நம்ம வந்து அதே அளவு சம அளவு தண்ணி கலந்துக்கணும். கலந்துக்கிட்டோம் ரொம்ப நல்லது இது. வரட்டி அதாவது சா சாணம் காஞ்சது கிடைக்கலன்னா கடையில் கிடைக்கும், பூஜை பொருள் விற்கிற கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி வரட்டின்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதை நாலு வாங்கிட்டால் போதும். இது நாலு வரட்டி தான் அவ்வளோ அதிகமாக இருக்குது. இதுதான் நான் இந்த செடிங்களுக்கு உரமாக போடுறேன். எந்த மருந்து கலக்கிறது கிடையாது. இது வெறும் இந்த ஆட் மாட்டு சாணத்தை வச்சு தான் நான் எடுக்கிறேன் இந்த தண்ணியை. இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஊறி இருக்குது. ரொம்ப வசதியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு போட்டோம்னா உங்களுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். இந்த மீ மிச்சம் உள்ள இந்த வரட்டி இதை மாட்டு சாணம் இதை அப்படியே பிழிஞ்சிட்டு நம்ம செடிக்கு கீழே தூவி விட்டுடலாம். ஏன்னா இது ஏற்கனவே காஞ்சிடுச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பச்சை சாணியை தான் நம்ம செடிக்கு போடக்கூடாது. போட்டோம்னா அது செடி அழுகிடும், வேரெல்லாம் காஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி காஞ்சி வரட்டி வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதில் உள்ள தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிட்டு சம பங்கு தண்ணி ஊற்றி செடிக்கு தெளிக்கலாம். க பார்க்க இன்னும் இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த பாருங்க, இப்போ அரை பக்கெட் ஆகிப்போச்சு. இப்போ அரை பக் பக்கெட் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லா செடிக்கும் கீழே வேர் பகுதியில் ஊற்றி விட்டுற வேண்டியதுதான். இந்த மிச்சம் உள்ளதை இதை நல்லா பிழிஞ்சிட்டு இது வந்து அடி அடி உரமாக போட்டு விட்டுடலாம். போட்டிங்கன்னா நல்லா வரும், பச்சை பச்சேன்னு வரும். இந்த பாருங்கள், செடியெல்லாம் எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், வேறு எந்த இதுவும் நான் யூஸ் பண்ணுறதில்ல, வெறும் இதை தான் யூஸ் பண்ணுறேன். பாதி அளவு பக்கெட்டில் தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணி கலக்கிறேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் மெல்லமாக வருது. இந்த தண்ணியை எடுத்து ஃபுல்லாக்கின அப்புறம் செடிக்கு தண்ணியாக ஊற்றிடுவேன். செடியெல்லாம் பாருங்கள், பூவெல்லாம் எல்லாம் அழகாக பூத்து பூத்துருக்கு பாருங்கள். பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். மருந்து எதுவும் அடித்ததே கிடையாது. இயற்கையாக மாட்டு சாணம் வச்சு தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். இந்த கத்திரிக்காய் செடி பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டு போகுது பாருங்கள். எல்லா செடியும் பச்சை பச்சையாக வர காரணம் வெறும் மாட்டு சாணம் தான், வேறு எதுவும் நான் போடுறதே கிடையாது. அந்த மாட்டு சாணம் தண்ணியில் இந்த தண்ணி பியூர் தண்ணியை கலக்கணும். அரை பக்கெட் தண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இது முழு பக்கெட் ஆன அப்புறம் செடிக்கு நம்ம விநியோகம் பண்ணலாம். இப்போ இதை இந்த தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். இதை பாருங்கள், இதெல்லாம் என்ன பீஸ் பீஸாக உடையுது பாருங்கள். நல்ல எரு இது செடி கீழே நம்ம போட்டுற வேண்டியதுதான். எனக்கு இங்கே தெருவில் கிடைக்கும் மாட்டு சாணம் அந்த இது, அது காய வச்சு அதே காஞ்சிரும் வெளியிலேயே, அதே எடுத்துன்னு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா கடையில் பூஜை சாமான் விற்கிற கடையில் வரட்டின்னு கேட்டிங்கன்னா அங்கே தருவாங்க. பூஜைக்கு இருந்தால் பசுமாட்டு வரட்டி தான் யூஸ் பண்ணுவாங்க, வேறு எந்த இதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்ககிட்ட வாங்கி நம்ம போட்டுக்கலாம். இதில் நல்லா பிழிஞ்சிட்டு செடி கீழே அடி உரமாக போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஊறி போச்சு. இது ஊறினப்புறம் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து அடி உரமாக போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகிடுச்சு, ஃபுல்லாகி போச்சு தண்ணி.
இப்போ பாருங்கள், தண்ணி பிடிச்சாச்சு. இப்போ செடிக்கு தண்ணி ஊற்றுறப்ப இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டப்பாவில் கீழே ஹோல்ஸ் போட்டு வச்சுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு டைரெக்டாக தண்ணி ஊற்றுனா வேர்கிட்டெல்லாம் போய் அழுத்தம். இந்த மாதிரி போட்டு ஊற்றுனீங்கன்னா செடிக்கு பாதிப்பு இருக்காது. பாருங்கள், இந்த மெத்தடில் ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும். நல்லா எரு தண்ணி. என் செடிக்கெல்லாம் இப்படி தான் நான் ஊற்றுறேன். இந்த இதெல்லாம் எடுத்து நல்லா பிழிஞ்சிக்கலாம். பிழிஞ்சிட்டு இந்த டப்பாவில் போட்டு வச்சுருவோம். பாருங்கள், நல்லா ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். கட் கட்டி தன்மை இல்லை, தண்ணியில் நல்லா ஊறிடுச்சு. இதை இந்த டப்பாவில் போட்டு வச்சு செடிங்களுக்கெல்லாம் நம்ம அடி உரமாக போட்டுக்கலாம். செலவில்லாத. இதே நம்மளுக்கு சாணி கிடச்சிது வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கெல்லாம் வந்து இந்த வெளியிலே கிடைக்கிது சாணிலாம், அதை எடுத்து வந்து நான் போட்டேன். சில பேருக்கு சா வரட்டி சாணி கிடைக்காது. அதனால் எங்கேயோ சாணி கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். இல்லை காய வச்சதே கடையில் விற்கும். வரட்டின்னு கேட்டிங்கன்னா அதை வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் அஞ்சு ரூபா இருக்கும், அவ்வளோதான். அதை வாங்கி இந்த மாதிரி ஊற வச்சு எளிமையாக ஒரு ரெண்டு வாட்டி வாங்கி இது பண்ணிட்டு சின்ன சின்ன செடிக்கெலாம் ஊற்றிக்கலாம். நல்லா பச்சை பச்சைன்னு செடி வரும், பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அதுலேருந்து பிழிஞ்சு இதில் போட்டு வச்சுட்டேன். இது ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இதில் செடி கீழே நம்ம போட்டுக்கலாம். இது இந்த தண்ணி பேலன்ஸில் இன்னும் இதுக்கு சம அளவு தண்ணி ஊற்றிட்டு செடிக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நான் புதுசாக கத்திரிக்காய் செடி வைக்கிறதுக்காக நிலத்தை ரெடி பண்ணியிருக்கேன். அதில் இந்த தண்ணி ஊற்றிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? ஈஸியாக ரெடி பண்ணலாம். ம் இயற்கை உரம் பாருங்கள். இந்த வால் இந்த ப மக்கில் எடுத்து இப்படி ஊற்றுற மாதிரி இந்த இடம்லாம் நல்லா விளைச்சலுக்கு ஏற்ற மாதிரி ஆகிடும். நம்ம செடி வச்சோம்னா நல்லா வரும்.
தெருவில், எங்கள் தெருவில் இதை பாருங்கள், சாணம், இது பசுமாட்டு சாணம் தான் எல்லாமே. இதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு மொத்தமாக சேர்த்து வச்சு நான் அந்த மாதிரி பண்ணுவேன். செடிங்கெல்லாம் பாருங்கள், நல்லா பச்சை பச்சை வர காரணம் மாட்டு சாணம் மட்டும்தான், வேறு எதுவும் நான் போடவே இல்லை. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், புல் முதல் கொண்டு எல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு வருது பாருங்கள், பச்சை பச்சைன்னு. மினி கார்டன், என்னுடைய மினி கார்டன் இதுதான் பாருங்கள். வீட்டுக்கும் பச்சை வர்ணம் தான் அடிச்சிருக்கேன். எனக்கு பச்சை பசுமை செடின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வீட்டுக்கும் வண்ணம் வந்து பச்சை வர்ணமே அடிச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இப்போ நான் விநியோகம் பண்ண போகிறேன் எல்லா செடிக்கும். இந்த செடிகள்லாம் நான் போட போகிறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிஞ்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் செடி போட்டு வச்சுருக்கேன். ஒரு வாரம் ஆகுது. விதையை வாங்கிட்டு வந்தேன், பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் விதை, அதுதான் போட்டிருக்கேன். சின்ன கண்ணாக வந்துருக்கு பாருங்கள், வரிசையாக போட்டிருக்கேன் பாருங்கள். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அடி கேப்பில் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் அந்த தண்ணி ஊற்றினோன்னா நல்லா செழிப்பாக வரும், வெண்டைக்காய் நல்லா பெருசாக வரும். அந்த வந்தப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். முழுக்க முழுக்க நான் வந்து வெறும் மாட்டு சாணம் தான், வேறு எதுவும் நான் போடலை. இந்த மாதிரி தயாரித்து போட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் செடி எல்லாம் பச்சை பச்சைன்னு இருக்க காரணம் இதுதான். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க. இங்கே தான் நான் போட போகிறேன் கத்திரிக்காய் செடி. நாற்று விதை போட்டிருக்கேன், விதை வந்தோடனே இங்கே நட்டுடுவேன். இதுக்கப்புறம் நட்ட அப்புறம் நான் உங்களுக்கு திருப்பியும் ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.